எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது breakfast-டுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு மல்லி துவையல் தான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இளவரசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கட்டளவுக்கு கொத்தமல்லி ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதில் போட்டு வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நான் போட்டுட்டேன். இப்போ வந்து இதில் நம்ம வந்து புளி நம்ம சேர்த்துக்கலாம். புளி வந்து சின்னதாக வந்து ஒரு லெமன் சைஸுக்கு நான் சேர்த்துருக்கேன். புளி கொஞ்சம் இந்த மாதிரி அதிகமாக போட்டிங்கன்னா கொஞ்சம் புளிப்பு சுவையோட ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதோட வந்து பச்சை மிளகாய் ஒரு நாலுலேருந்து அஞ்சு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதோட ரெண்டு வரமிளகாய் வந்து காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்து சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பச்சை மிளகாய், ஒரு மூணு வரமிளகாய் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சமைக்கக்கூடிய எண்ணெயை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அந்த இலையை வந்து கொஞ்சம் வதக்கி விடுங்க. கொஞ்சம் அந்த இலை வந்து சுருங்கணும். இதுக்கப்புறம் தேங்காய் துருவல் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் சேர்க்குறேன். இந்த தேங்காவெல்லாம் சேர்த்துட்டு அந்த இலை சுருங்கினதுக்கு அப்புறமா அதை சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இலை வந்து பார்த்திங்க அப்படின்னா சட்டி வந்து சூடாயிருச்சு அப்படின்னாலே ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்தில் டக்குன்னு சுருங்கிரும். தேங்காவெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் வந்து கொஞ்சம் நிறம் மாறணும், கொஞ்சம் வதக்குன வாசனை வரணும். அது வரைக்கும் இதை கொஞ்சம் சிம்லேயே வச்சு அதை அப்படியே வந்து அடுப்பில் வந்து கிளறி விடுங்க. இதோட வந்து கொஞ்சமாக வந்து காஞ்ச வெந்தய இலை சேர்க்குறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தய இலை நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.
கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த இலைகளில் நிறைய கால்சியம் இருக்குது. வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி கொத்தமல்லி, புதினா அந்த மாதிரி இலைகள்லாம் துவையல் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கொத்தமல்லி இலையில வந்து பார்த்திங்கன்னா நிறைய குளிர்ச்சி இருக்குது. அதனால கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது.
இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி இந்த மாதிரி துவையெல்லாம் ரெடி பண்ணிட வேண்டியதான். இதுக்கு எந்த தாளிப்பும் எதுவும் தேவையில்லை. ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு கர்ட் ரைஸுக்கு கூட நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா வந்து அதோட கூட தொட்டு சாப்பிட்லாம். டிஃபனுக்கு, இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த துவையல் செஞ்சு பாருங்கள். இந்த வாரம் இந்த மாதிரி அட்டகாசமான கொத்தமல்லி துவையலோட ஒரு breakfast செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான ஒரு recipe வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.